எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி காலையிலே எழுந்து சுவாமி வேலையை முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி காலையிலேருந்து எங்கள் வீட்டில் என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்றத, இன்றைக்கி காலையில் வந்து என்ன டிஃபனு, அதே மாதிரி இன்றைக்கி வந்து என்ன லஞ்சு அப்படின்றத ஒவ்வொன்றா வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைன்றதுனால படிக்கோலம் போட்டிருக்கேன். செம்மண்ணும் வச்சாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்ததாக போய் சாமி விளக்கு ஏற்ற வேண்டியதாங்க. சாமி விளக்கு ஏற்றிட்டு அடுத்தது பையனுக்கு டிஃபனுக்கு ரெடி பண்ணணும். சுவாமி ரூமில் சாமிக்கு வந்து விளக்குலாம் ஏற்றியாச்சு. நேற்று நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் சுவாமிக்கு வந்து பூ மட்டும் வச்சுட்டு பேரிச்சம்பழமும் மாம்பழமும் வச்சு இன்றைக்கி சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் வச்சாச்சு. முடிஞ்ச வரலும் நான் வந்து வெடிக்காத்தாலே வந்து விளக்கேற்றிடுவேங்க. அப்போ தான் எனக்கு வந்து அன்றைக்கி பொழுது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணும். ரொம்ப உடம்பு முடியாத அன்றைக்கி தான் வந்து பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு 9 மணிக்கு விளக்கேற்றுவேன். இன்றைக்கி வந்து காலையிலே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. காலையில் டிஃபனுக்கு சூடாக இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. இட்லி வெந்துடுச்சு. இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஒரு பூண்டு பொடி ரெடி பண்ணலாம். ஒரு ஜாரில் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சம் சால்ட்டு எல்லாம் போட்டிருக்கேங்க. இப்போ அதை நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. வேறு எதுவுமே இதில் சேர்க்க வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நம்ம பொடியாக திரித்து எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு பொடி வந்து இந்த அளவுக்கு நைஸாக வர மாதிரி பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. பூண்டு வந்து தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஒரு 2 சுற்று மட்டும் விட்டு எடுத்தால் போதும். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து எனக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சு தாங்க நம்ம வந்து இதை செய்யணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா கூட டக்குன்னு வந்து இந்த பூண்டு பொடியை போடும்போது கருகிடும். அதனால் முடிஞ்ச வரலும் சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. இப்போ பருப்பு வந்து செவந்த உடனே நம்ம இந்த மிக்சியில் இருக்கிற பூண்டு பொடியை அதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு செகண்டில் கருகிடும். அதனால் செய்யறது ஈஸியாக, ஆனால் ரொம்ப பக்குவமாக செய்யணுங்க. அதை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு மாதம் நம்ம வச்சுருந்தாலும் கெடாதுங்க. இங்க பாருங்க, பூண்டு பொடி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வந்த உடனே அந்த பச்சை வாசனை போகிற வரலும் தாங்க வதக்கணும். அதுக்கு மேலே வதக்குனிங்கன்னா ஒரு கருகுன வாசனை வந்துடும். இந்த வீட்டில் என்ன சமையல் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. சாதம், பீன்ஸு, கேரட்டு, தேங்காய் போட்டு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து அவரைக்காயும் சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு குடை மிளகாய் இருந்தது, மூணுத்தையும் போட்டு எரிச்ச கறி மாதிரி பண்ணியிருக்கேன். கெட்டியான தயிர், பசு நெய். இன்றைக்கி மெனு இதாங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் சூப்பராக மரத்துலேயே 2 மாங்காய் பழுத்து இருந்ததுங்க. அதை பறித்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பழம். மொத்தமே இந்த வருஷம் வந்து ரெண்டாவது மரத்தில் ஒரு 6 பழம் தாங்க பழுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் முறை பாய்.